அதி உயர் உண்மை ஞான நிலைதனை பயிற்றுவிக்கும் ஞான பல்கலைக் கழகமதின் வேந்தனுக்கு அவ்வை பிரம்ம முகூர்த்தநல் நித்திய ஆசிகள் வழங்கி நிம்மதி நாடி சபை வருவோர்கள் நின் மதிகூறும் நல் உயர் ஞான நிலைதனை ஏற்றுப் பெற்று அவர் மதிதனில் நல்மதி பெறுவர், ஞான நிலைமதி பெறுவர் என்று அவ்வை உரைக்கின்றோம். உயர் அறிவு சுடர் வீசும் அற்புத தலமது. இத்தலம் என்றுணர்வோர் தன் சிந்தைதனில் உயர் இறைதனை உணர்வோர். உணர்வோர் இக்கலியுகமதில் நல்நிலையாய் வளர்வோர் என்றுரைப்போம் அவ்வை. எனது தனது எனும் நிலை இல்லா வருகை புரிகின்ற காலமதில் எதுவும் தனதாக்கிக் கொள்ளும் அற்புத ஆற்றல் தனை பெறுவர் பிரபஞ்சத்தில். ஆக்கிக் கொள்வர் பிரபஞ்சத்தில் என்னும் நிலைதனை ஆக்க சக்தியாக அறிவு சக்தியாக தன் சிந்தைதனில் பதிய வைப்பர். வைப்பர் அவர் தன்மதிக்குள் சபைதனை சபை வைக்கும் அவர்களை நன்னிலையாய் பிரபஞ்சத்தில் என்றுரைப்போம் அவ்வை. நற்காலம் பிரம்ம முகூர்த்த காலம். இக்காலம் தேர்ந்தெடுக்கும் சபை சீடர்கள் யாவரும் எக்காலமும் நற்காலமாய் பிரபஞ்சத்தில் வலம் வருவர் என்று அவ்வை உரைப்போம். இக்காலத்தில் நற்பொற்காலத்தில் நாடி வரும் சீடர்கள், சபை நாடி வரும் சீடர்களை நாடி வரும் சீடர்கள் யாவரும் நல்நிலையாய் வளம் பெறுவர். அவரவர் கூறும் அற்புத ஆற்றல் கொண்ட உண்மை உயர் ஞான தத்துவத்தினை தன் மதிதனில் ஏற்று வலம் வருவோர் யாவரும் ஆசானின் நிலைகொண்டு அவன் மதிக்குள் இருக்கும் உண்மைதனை உண்மையாய் உரைக்கும் சீடர்களை வலம் வருவோர் யாவரும் சித்தனை வலம் வருவோர் யாவரும் நல்நிலையாய் உயர்வர் பிரபஞ்சத்தில் என்றுரைப்போம் அவ்வை. ஒளிர்நிலை உயர்நிலை இறைநிலை ஞானநிலை உச்சநிலை பெறும் சபைதனில் வந்திணைவோர் யாவரும் இயல்பு கொடிமரம் உயர்நிலை கொள்வது போல் நின்று நிலைத்து நீடித்து ஞானத்தை எட்டு திக்கும் பரப்பும் பதாகை போல் எழுந்து நிற்பர் எக்காலமும். எத்திசையில் எச்சுழல் வினைச் சுழல் வீசிய பொழுதும் அச்சுழலுக்கேற்றவாறு தன்னை உட்படுத்தி ஆட்படுத்தி அப்பதாகை போல் செலுத்தி நிற்பர் பறந்து நிற்பர் என்று அவ்வை உரைப்போம். நல் நிகழ்வாய் சுப நிகழ்வாய் நல் ஆசியாய். அருள்மறை இறைமறைதனை நல் உயர் ஞான மறைதனை ஓதும் சபை ஆசானுக்கு நித்திய பிரம்ம முகூர்த்த ஆசி வழங்கி அவனை நாடும் அவன் சபை நாடும் சீடர்கள் யாவருக்கும் நாள் துவக்க ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம் சுப நிகழ்வாய் எம் சபையில் எம் இல் சபையில் சித்தனே.